ஸ்ரீ கணேச சாரதா குருப்யோ நமஹ. அஸ்மத் குருச்சரணாரவிந்தாபியாம் நமஹ. ஆதித்யாதி நவக்கிரக தேவதாபியோ நமஹ. சாப்பாடு என்றாலே எல்லோருக்கும் பிடிக்கும். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், கௌரவ பிரசாதம் அதுவே நமக்கு போதும், ஹஹஹ ஹஹஹா ஹோ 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 என்ற பாடலை ரசிக்காதவர்கள் யாருமே கிடையாது. இக்காலத்தில் காய்கறிகளும் பிரமாதம் என்பதற்கு பதிலாக கறி வகைகளும் பிரமாதம் என்று வேணா பாடலாம். அப்படி இருக்க சந்திரன் வலிமையாக அமையப்பெறும் ஜாதகங்களுக்கு சைவ சாப்பாடு பிரியர்களாக இருப்பார்கள். சுகமாக வா வாழ்வு இறுதி மட்டும் நல்ல சைவ சாப்பாடு சாப்பிட முடியும். அதே போன்று சனி ஆதிக்கம் செலுத்தக்கூடியதான வீடாக இருந்தால் அசைவ சாப்பாடு பிரியர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு அசைவ சாப்பாடு ரொம்ப பிடித்தமாக இருக்கும். அது நன்றாக அமையவும் செய்யும். அதாவது மேஷராசி, ரிஷபராசி, கடகராசி பிறந்தவர்கள் சைவ சாப்பாடு பிரியர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நல்ல சைவ சாப்பாடு நன்றாக அமையும். அதே போன்று துளாராசி, மகர ராசி, கும்பராசி பிறந்தவர்கள் அசைவ சாப்பாடு பிரியர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நல்ல அசைவ சாப்பாடு நன்றாக அமையக்கூடும். இதை வந்து பிருகத் ஜாதகம் என்ற நூலை எழுதின வராகமிகிர ஆச்சாரியர் தனது பிருகத் சம்ஹிதை என்ற நூலில் இந்த சாப்பாடு விஷயங்களை பற்றி விரிவாக எழுதியுள்ளார். நாமும் நல்ல சாப்பாடு சாப்பிடுவோமா? அன்னதான பிரபுவே சரணமையப்பா.